அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு மிகவும் Myv3 உறுப்பினர்களுக்கு மிக மிக முக்கியமான தலைப்பு. Myv3 பணம் வரும் காலம். Myv3 உறுப்பினருடைய பணம் வரும் காலம் எப்பொழுது என்று அனைவருடைய கேள்வியாகவும் உள்ளது. கடந்த 6 மாதங்களாக பணம் வராமல் தடைப்பட்டு இருக்கும் Myv3 நிறுவனத்திற்கு பணம் வரும் காலம் மீண்டும் எப்பொழுது என்பதை பல Myv3 உறுப்பினர்கள் என்னிடம் கேட்டார்கள். அவர்களுடைய ஜாதகத்தையும் நான் ஆய்வு செய்துள்ளேன். அதை விரிவாக பார்ப்போம். CM 500 உறுப்பினர் ஜாதகம் ஆய்வு முடிவுகள். Myv3 நிறுவனத்துடைய CM உறுப்பினர் 500 CM உறுப்பினர் ஜாதகத்தை கடந்த 2 மாதத்துக்கு மேலாக நான் 500 CM உறுப்பினர் ஜாதகத்தை ஆய்வு செய்துள்ளேன். தமிழகம் முழுவதிலிருந்தும் பல மாவட்டங்களிலிருந்து என்னை தொடர்பு கொண்டு CM உறுப்பினர்கள், குறிப்பாக புதிய CM உறுப்பினர்கள், இதுவரை எந்த பணமும் எடுக்காதவர்கள், CM உறுப்பினர்கள், எடுத்தவர்கள் எல்லாமே தமிழகம் முழுவதிலிருந்தும் பல மாவட்டங்களிலிருந்து என் தொலைபேசி மூலமாக என்னை தொடர்பு கொண்டு என்னிடம் ஜாதகத்தை ஆய்வு செய்து கொண்டார்கள். பணம் வரும் காலத்தை தெரிந்து கொண்டார்கள். நேரிலும் பல உறுப்பினர்கள் வந்து என்னுடைய அலுவலகத்தில் என்னிடம் ஜாதகம் பார்த்து CM உறுப்பினர்கள் தெரிந்து கொண்டார்கள். மும்பை மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்தும் தொலைபேசி மூலியமாக CM உறுப்பினர்கள் ஜாதகத்தை தெரிந்து கொண்டார்கள். ஆய்வு செய்து சொன்னேன். ஆந்திரா அதுக்கடுத்து புதுச்சேரி, பாண்டிச்சேரி, கர்நாடகா, பெங்களூர் இது போன்ற அண்டை மாநிலங்களிலிருந்தும் தொலைபேசி மூலியமாக Myv3 உறுப்பினர்கள், CM உறுப்பினர்கள் என்னை தொடர்பு கொண்டு பணம் வரும் காலத்தை தெரிந்து கொண்டார்கள். ஒட்டுமொத்தமாக அனைத்து CM உறுப்பினர் இதுவரை 500 CM உறுப்பினர்களுடைய ஜாதகத்தை நான் ஆய்வு செய்து அதற்கான முடிவுகளை எந்த காலத்தில் யாருக்கு பணம் வரும் என்பதை விரிவாக விளக்கி இருக்கிறேன். அனைவரும் இதை தெரிந்து கொண்டு சந்தோஷமாக இருங்கள். முதலில் புதிய CM உறுப்பினர்களாக இணைந்தவர்கள், ஒரு ரூபா கூட சம்பாதிக்காதவர்கள், அவர்களுடைய ஒரு ரூபா கூட சம்பாதிக்காதவர்கள் முதல் 50,000 வரை சம்பாதித்தவர்கள், புதிய CM உறுப்பினர்களாக இணைந்து ஒரு ரூபா கூட சம்பாதிக்காதவர்கள் முதல் 50,000 வரை பணம் பெற்றவர்கள் Myv3 நிறுவனம் மூலம் அவர்களுக்கு பணம் வரும் காலம் எப்பொழுது என்பதை தனியாக அந்த 500 ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்தை ஒரு 200 ஜாதகங்களை ஆய்வு செய்து உள்ளேன். இரண்டாவதாக 50,000 முதல் 1,20,000 வரை பணம் பெற்றவர் CM உறுப்பினர்கள். 50,000 முதல் 1,20,000 வரை இதுக்கு முன்னே சம்பாதித்தவர்கள், பணம் Myv3 நிறுவனத்தில் சம்பாதித்தவர்கள், அவர்களுக்கு எப்பொழுது பணம் வரும் காலம் அதை இப்போ வெளியிட இருக்கிறேன். மூன்றாவதாக 1,20,000க்கு மேல் பணம் பெற்றவர், 1,20,000க்கு மேல் பணம் சம்பாதித்த CM உறுப்பினருடைய பணம் வரும் காலத்தையும் நான் வெளியிட இருக்கிறேன். இவர்களுடைய ஒரு 200 ஜாதகத்தை முதல் 0 முதல் 50,000 வரை சம்பாதித்தவர்களுக்கு 200 ஜாதகத்தை ஆய்வு செய்தேன். இவர்களும் ஒரு 200க்கு கிட்ட 50,000 முதல் 1,20,000 வரை சம்பாதித்தவர்கள், இவர்களையும் ஒரு 200 கிட்ட ஜாதகத்தை ஆய்வு செய்தேன். அதுக்கடுத்து 1,20,000க்கு மேல் நிறைய பணம் சம்பாதித்தவர்களுடைய ஜாதகத்தையும் ஒரு நூற்றுக்கணக்கான ஜாதகத்தை ஆய்வு செய்துள்ளேன். இதை ரொம்ப கடினப்பட்டு நான் ஆய்வு செய்து உங்களுக்காக வெளியிடுகிறேன். எனவே இதை அனைவரும் தெரிந்து கொண்டு சந்தோஷமாக இருங்கள். முதலில் ஒரு ரூபா கூட Myv3 நிறுவனத்தில் சம்பாதிக்கல சார் என்று சொன்ன ஜாதகங்களும், 50,000 ரூபாயில சம்பாதிச்சிருக்கு சார் என்று சொன்ன ஜாதகங்கள், இவருடைய பணம் வரும் காலம், இவங்களுக்கு பணம் பெற்றிருக்கிறாங்க, இவங்களுடைய பணம் அடுத்து ஃபியூச்சர்ல எதிர்காலத்தில் பணம் வரும் காலம் எப்பொழுது இருக்குதுன்னா, ஒரு ரூபா கூட பணம் சம்பாதிக்கல சார், அதே மாதிரி 50,000 ரூபாயில சம்பாதிச்சிருக்கேன் சார்னு சொன்னவங்களுடைய ஜாதகத்தில் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிக்குள் பணம் வருகிறது அவர்களுக்கு. ஒரு ரூபா கூட பணம் சம்பாதிக்கல, ஒரு மாசம் கூட சம்பாதிக்கல, ஒரு ரூபா கூட 50,000 ரூபாயில சம்பாதிச்சிருக்கு சார். இந்த இடைப்பட்ட இவர்களுடைய ஜாதகம் இவர்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிக்குள் பணம் வருகிறது, Myv3 பணம் என்பதை ஆய்வு செய்து உறுதிப்படுத்திக் கொண்டேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து 50,000 முதல் 1,20,000 வரை பணம் பெற்றவர்கள், சம்பாதித்தவர்கள் Myv3 CM உறுப்பினராக இருந்து அவர்களுக்கு பணம் வரும் காலம் எப்பொழுது என்றால், அக்டோபர் 31க்குள் 50,000 முதல் 50,000 வரை சம்பாதித்திருக்கேன் சார், 50,000த்திலிருந்து 1,20,000 வரை இதுவரை சம்பாதிச்சிருக்கேன் சார்னு சொன்னவங்க அவங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அவர்களுக்கு பணம் அடுத்து எதிர்காலத்தில் பணம் வரும் காலம் அக்டோபர் 31ஆம் தேதிக்குள் அவர்களுக்கு பணம் வருகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து 1,20,000க்கு மேல் அந்த நிறுவனத்தில் பணம் சம்பாதித்தவர்கள் அவர்களுக்கு பணம் வரும் காலம் நவம்பர் மாதம் 7ஆம் தேதிக்குள் பணம் வருகிறது. 1,20,000க்கு மேல் பணம் பெற்றவர்கள் நவம்பர் 7ஆம் தேதிக்குள் பணம் வரும் காலமாக உள்ளது. எனவே மூன்று வகையாக பணம் வரும் காலம் Myv3 உறுப்பினருடைய 500 ஜாதகத்தை ஆய்வு செய்ததில் நான் தமிழகம் முழுவதும் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற அனைத்து CM உறுப்பினர்களும் என்னை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு அவருடைய பணம் வரும் காலத்தை அறிந்து கொண்டார்கள். இங்கே திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருந்த என்னை நேரில் வந்து அணுகியவர்களும் இருக்கிறார்கள். அவர்களும் வந்து எல்லா ஒட்டுமொத்த ஜாதக ஆய்வு முடி 500 ஜாதகத்தை நான் ஆய்வு செய்துள்ளேன். ஏனென்றால் ஒரு ஜாதகம் ரெண்டு ஜாதகம் ஆய்வு செய்து முடிவு சொன்னால் அது சரி வராது என்பதற்காக நான் பல லட்சம் மக்கள் இதில் இருக்கிறார்கள் CM உறுப்பினர்களாக. அதில் ஒரு 500 உறுப்பினர்களுடைய ஜாதகத்தாக நாம் ஆய்வு செய்தால்தான் நாம் துல்லியமான பலனை சொல்ல முடியும் என்பதால் நான் கடந்த 2.5 மாதமாக உங்களுக்காக நான் ஆய்வு செய்து இந்த முடிவை வந்து உங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.